பொள்ளாச்சி பக்கத்துலங்க தார் ரோடு ஃபேஸிங்கில் 2 ஏக்கர் தென்னந்தோப்புன்னு சேல்ஸ் வந்துருக்குதுங்க. பொள்ளாச்சி பக்கத்தால் இருக்கிற இந்த தென்னந்தோப்பு நீங்கள் முழுசாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைச்சிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் வீடியோ போட்டு உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. இந்த 2 ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து ரோடு ஃபேஸிங்கில் அமைச்சிருக்குங்க. உள்ளுக்குள்ளே வந்து கரெக்டாக 130 நாட்டு மரங்களுக்குங்க. நல்ல காப்புல இருக்குது. மரத்தில் காய் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, பேரிச்சம்பழம் கொத்தோட்டு இருக்குதுங்க. எப்படி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? உரமெல்லாம் போட்டு எப்படி வச்சுருக்காங்கன்னு நல்லா இருக்குதுங்க. வந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. இங்கே பாருங்க, மண்ணை பார்த்தீங்களா, ஜல்லி வேறு கலந்துருக்குது. ஜல்லிக்காட்டுலாம் உங்களுக்கு நல்ல காய் அப்படியே நல்ல ஊருமாக்கு அப்படியே நல்ல கிழமையில இல்லைங்க. இங்கே பாருங்க, அப்படியே கிழக்கு போக போக பார்த்தீங்கன்னா அப்படியே நல்ல நெடுகுமான ஒரு தோட்டம் இது வந்துட்டு. உள்ளுக்குள்ளே சும்மா ஒரு மேகணம் இருக்குதுங்க. கிணத்துல பார்த்துக்கோங்க, தண்ணி அப்படியே மேலாலே இருக்குது. 2 ஏக்கருக்கு ஒரு கிணறு பார்த்தா தான் என்ன. 5 ஹெச்பியில் வந்து ஒரு ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குது. எல்லா மரங்களும் சொட்டு நீர் ரோடு ப்ராப்பராக தான் வச்சுட்டுருக்காங்க எல்லாமே. மண்ணும் வந்துட்டு நல்ல செம்மண் காடும் கூட இது வந்துட்டுங்க. காடு வந்து பாருங்க, இந்த வடக்கிருந்து அப்படியே 4 தென்னை மரம் வரிசை வருவாங்க. அப்படியே வந்தீங்கன்னா நெடுகமாக கிழவோடு வரைக்கும் போவாங்க. அப்படியே ரோடு ஃபேஸில் வந்து தென்னந்தோப்பு உங்களுக்கு. அதுவும் இல்லாமல் ஒரு கூட்டு கிணறு இருக்குங்க. அந்த கூட்டு கிணறுல வந்து ஒரு நாள் கூட்டு இருக்குதாம்மா நமக்கு. இந்த தோட்டத்தை ஒட்டியே வந்து ஒரு செக் டேம் ஒன்று இருக்குதுங்க. ஆழியார் வாக்கிய தண்ணி பாருங்க, லீக்கேஜ் தண்ணி எல்லாம் போகிறோம் இதில் தான் போயிட்டுங்க. அந்த ஓடையில் ஓடை ஒட்டின மாதிரி தாங்க இந்த தோட்டம் வந்து அமைச்சிருக்குது. ஸோ இந்த மாதிரி வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் நீங்கள் தென்னந்தோப்பு வாங்கினா எப்போவுமே வந்து உங்களுக்கு தண்ணிக்கு பிரச்சனை இருக்காதுங்க. இந்த ஓடையிலேருந்து அப்படியே ஒட்டின மாதிரி தாங்க பாருங்க இந்த தோப்பு அமைச்சிருக்குதுங்க. இந்த தோட்டத்தோட விலை வந்து எவ்வளோ சொல்லியிருக்காங்க தெரியுங்களா? ஒரு ஏக்கர் வந்து 75 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. 2 ஏக்கர் மொத்தமாக சேர்ந்து அப்படியே 1.5 கோடி ரூபா கேட்டிருக்காங்க. யாராவது பொள்ளாச்சி பக்கத்தில் வந்து ஏதாவது தோப்பு தோட்ட இருந்தீங்கன்னா இந்த தோப்பு நீங்கள் வாங்கிக்கலாங்க. இந்த தோப்பு பற்றி ஏதாவது வேறு ஏதாவது டீல்ஸ் வேணுன்னா வீடியோவில் ஃபோன் நம்பருக்கு அந்த ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.